ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நான் யூடியூப்பில் லாங் வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் ஒரு ஸ்வீட் ரெசிபி நான் வந்து உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். அதோட ஃபுல் வீடியோ அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும், ஆல்ரெடி Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் உடனே Subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும் பாருங்கள், அதில் ஆல் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்கள் மொபைலுக்கே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ணுறது. ஸோ அதை எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். தேங்காயை வந்து நல்லா சீவி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம், சீவியும் எடுத்துக்கலாம். அந்த ஓடு மேலே இல்லாத மாதிரி எடுத்துக்கணும், அப்போ தான் பர்பி நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி கீயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு அந்த தேங்காய் ஸ்மெல் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் கிளியராக. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம வந்து கடலை மாவு மிக்ஸ் எடுத்துக்கலாம். கடலை மாவு யூஸ் பண்ணி தான் இந்த ஸ்வீட் நம்ம பண்ண போகிறோம். இந்த கப்பில் இது எல்லாமே மெஷரிங் கப் தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு, ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து ரொம்ப முக்கியம். ஃப்ளேவர்டு ஆயில் எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. கடலெண்ணெய் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த கடலெண்ணெயோட ஃப்ளேவர் தான் அதில் இருக்கும். சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் கடலை மாவுக்கு 2 கப் அளவுக்கு நான் சுகரு சேர்த்துருக்கேன். நம்ம வந்து சுகர் சிரப் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா 2 கப் சுகருக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மெல்ட் ஆகி இந்த சர்க்கரை வந்து நல்லா அந்த தண்ணியில் டிசால்வ் ஆகி ஒரு பாகு பதத்துக்கு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு கம்பி பதம், அதாவது குலோப் ஜாமுன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அப்போ வந்து ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கடலை மாவு மிக்ஸை இதில் சேர்த்துக்கணும். இடையிடையே இந்த மாதிரி கீயோ அல்லது ஆயிலோ சேர்க்கணும். மைசூர் பாக் பண்ணுற அளவுக்கு நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. மைசூர் பாக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் ஆயில் இல்லை ஒரு கப் கீ இல்லை 1.5 கப் கீ அப்படி சேர்க்கணும். இது அந்த அளவுக்கு கிடையாது. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும்போது நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த தேங்காயை இதில் நம்ம சேர்த்துடலாம். விடாமல் கிளறணும். மைசூர் பாக்கு மாதிரி தான், விட்டிங்கன்னா கட்டிடும். நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற அந்த தேங்காய் பர்ஃபியை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னால் லெஃப்ட்டில் வந்து மிக்ஸ் பண்ண முடியல. ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக சாப்பிட்ற தேங்காய் பர்ஃபி நம்ம வெறும் சுகர் அண்ட் கோகோனட் வச்சு தேங்காய் வச்சு மட்டும்தான் பண்ணுவோம். கூட கடலை மாவு நம்ம சேர்த்து பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். வேணும்னா கீயோ ஆயிலோ நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன பதத்தில் நம்ம ட்ரேயில் சேர்க்கணும். ஆல்ரெடி நான் வந்து ட்ரே வந்து பட்டர் ஷீட் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன். காமிச்சிருப்பேன் உங்களுக்கு வீடியோவில். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மைசூர் பாக் பண்ணுற மாதிரி நல்லா கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது அப்படியே ஒரு இடத்துல நிற்கணும், ஸ்டடியாக நிற்கணும். ஸோ அதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் லாஸ்ட்டாக கீ சேர்த்துக்கிறேன். ஆல்மோஸ்ட் ரெடி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். கீ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் போஸ்ட் பண்ணுங்கள். கரெக்டான பதம் அப்படின்னா இந்த பார்த்திங்கன்னா இந்த பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம ட்ரேயில் சேர்த்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye and take care.